ம் ஆன் பண்ணிட்டேன் ஆன் பண்ணிட்டேன் அப்படியே போட்டு.
கூட்டு கூட்டுங்க.
பேசல.
யார் யாரு நாலு ஒழுங்கு மேல மாட ஓட்டாதீங்க. மருடபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் ஆப்ப நாட்டின் தலைநகரத்தில் ஆப்பனூர் கிராமத்தில் சிறந்த முறையில்
விட்டாங்க விட்டாங்க. இழுத்துரு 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 இழுத்துரு. இழுத்துறியா? மாடு வருதியா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய மாட்டு வண்டி மொத்த ஓட்டல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து ஜோடி காளைகள் நடைபெற இருக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து ஜோடி காளைகள், பத்து ஜோடி காளைகள். அங்க வருகிற வெறும் கம்பு கொம்பு கார் கப்பா தெரிகிற கட்டுகளா குதிரைகளா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரசு கமால் துணை செல்லப்பண்டி அம்பலம் உக்கிரபாண்டிய சேவர் ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சாத்தக்குடி மகாதேவன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக வில்வநாதன் துணை பாடு வந்த கருப்பணசாமி துணை தேமுத்து தேவர் நினைவாக யோகிதா மீனா அத்தையா மங்களம் இணைந்து இரண்டாவதாக.
மெதுவா மெதுவா
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நொண்டி கருப்பண சாமி துணை வனப்பெட்டியம்மன் துணை லட்சுமண பாண்டியர் மறவர் கருதல் குளம் அப்புறாகுட்டி பூலாங்கால் இணைந்து மூன்றாவதாக
மெதுவா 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 மெதுவா. ஏன் ஒரு சைடில் ஏதோ ஒரு கண்ணுக்குட்டி ஓடி வருதுயா?
நடைபெற்றுக் கொண்டிருந்த தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து ஜோடி காளைகள். அங்க வருகிற ரோடு முழுவதும் வண்டிகளாக காளைகளா குதிரைகளா? தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரச கமால் துணை சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டியம்பலம் சாமியார் ஒட்டி உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேதாளத்து முனீஸ்வரர் துணை. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் துணை அத்தியஸ்தி மங்களம் இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அரிநாச்சி அம்மன் துணை சிங்கத்தமிழன் சாயல்குடி முகிலா நீராவி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா, பாடுவர்கள் மகாதேவனா, பாடுவர்கள் மாதானமா, சாத்தக்குடி மகாதேவனா? கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வீரகுமாரா ஓட்டுனா இதானே ஓட்டு. அண்ணா கேமரா வண்டி லைட்டா வந்துக்கிறேன். அட கரெக்டா ஓடி கரெக்டா ஓடி ஒன்று பஞ்சாயத்து இல்ல. தற்சமயம் முதலாவதாக சமய முதலாவதாக யோகி நபீனா அத்தியாஸ்தி மங்களம் பார்வனங்கள் கருசாமி துணை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பார்வனங்கள் மகாதேவன். இரண்டாவதாக அப்புறாபட்டி பூலாங்கா தொட்டி கருப்பண சாமி துணை வளப்பட்டிய முதலில் லட்சுமண பாண்டியன் மறவர் கார்தல் குலாம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கார்தல் குலம் லட்சுமண பாண்டியன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அரசு கமால் துணை சாமியார் வட்டி செல்லப்பட்டி எம்பள உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் சாத்தங்குடி மகாதேவா. சாத்தங்குடி மகாதேவனா பாடுவனங்கள் மகாதேவனா மறவர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியனா
மெதுவா மெதுவா.
பாடுவனங்கள் மகாதேவனா ஆப்பனூர் வீரகுமாரா.
ஆ
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரசு கமால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டி எம்பள உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமண பாண்டியன் மறவர் கருதல் குலம் மாப்புராகுட்டி பூலாங்கால். இரண்டாவது இடத்துக்கு வருது கட்டலா. இரண்டாவது இடத்துக்கு வருது கட்டலா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் சிங்கத்தமிழன் சாயல்குடி முகிலா நீராவி புதுப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வெல்வனா சாமிதனை கருப்பண சாமிதனை தேமுத்து தேவர் நினைவாக யோகி தமிழா அத்தி அஸ்தி மங்களம் நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயா மட்டுமே வேறு என்ன செந்தில் பாண்டிய தலைவர் முக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர் ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு சாத்தங்குடி மகாதேவனா ஆப்பனூர் ராஜலிங்கமா மறவர் கருதல் குலம் லட்சுமண பாண்டியனா பாடுவர்கள் மகாதேவனா ஆப்பனூர் வீரகுமாரா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதலில் கொடி எடுப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக அரசு கபால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டியம்பலம் அரசக்கபால் அரசக்கா அரசக்கபால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டியம்பலம் உக்கரவாண்டியத்தேவர் ஆப்பனூர் முதலாவதாக. மாடு எடுத்து மாடு எடுத்து மாடு எடுத்து. கடுமையான போராட்டம். யார் யாரும் தேர்தலை பார்த்து ஓட்டிக்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சுமண பாண்டிய மறவர் கருதல் குளம் அப்புறாப்பட்டி பூலாந்தால் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் லட்சுமணன். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா சாத்தங்குடி மகாதேவனா? ஆப்பனூர் ராஜலிங்கமா சாத்தங்குடி மகாதேவனா? ராஜலிங்கமா மகாதேவனா? ராஜலிங்கமா மகாதேவனா? கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு ராஜலிங்கமா மகாதேவனா? அரச கபால் துணை சாமியார் பற்றி செல்லப்பட்டி உத்தரவாண்டிய தேவர் ஆப்பனூர் இரண்டாவதாக. மூன்றாவதாக நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழன் சாயல்குடி மூன்றாவதாக. கடுமையான போராட்டம். மறவர் கருதல் குளம் லட்சுமண வாண்டியதா அரச கபால் துணை சாமியார் வட்டி செல்லப்பாண்டிய குளம் உத்தரவாண்டிய ஆப்பனூரா சிங்கத்தமிழ சாயல்குடி முகிலா நீராவி புதுப்பட்டியா? கடுமையான போராட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகன். ஐந்தாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது மாசானத்தாமா துணை ஊர்காவல் துணை மனிஷா ஏ பாடுபடுத்த நான்காவதாக. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வேகாவத்து முனீஸ்வரர் சாத்தக்குடி. அடே ஒரு வாகனத்தை போய் லவகத்திற்கு தர வேண்டியது. போட்டு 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 சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
விட்டுரு விட்டுரு விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு. வரல, கொஞ்சம் வரிசை விட்டு தானே வருது. ஆ கொடி வந்துருச்சா?
வந்து கொண்டிருப்பது
பார்த்தலாம். ஆ
நாலாவது வேகாலது முனீஸ்வரர் சாத்தக்குடி நான்காவதாக. ஐந்தாவது மகமாயம்மன் துறை உக்கர வண்டிய தலைவர் புரூர் வேலண்ணா செத்து பாண்டிய தலைவர். போட்டுமே போட்டுமே பச்சை கோயில வருது கட்டு ராஜலிங்க பச்சை கோயில வந்து இருக்க நம்ம வண்டியை நீ போ, நீ ஏறிக்க, நீ போயிருக்க. எல்லா வாட்டியும் எல்லாம் திரும்புங்க. யார் யார் பாக்குறதோ கண்டுதான் திரும்பி விட்டுருங்க.
ஓட்டி தள்ளி போய்.
பச்சை கோயில வருது கட்டுங்க. யாரா இருந்தாலும் பச்சை கோயில வருது கட்டுங்க. ஆமா, பச்சை கோயில வருது கட்டுங்க. கண்ணா கண்ணா
ஏய் இழுங்கடா, இங்கிட்டு இழுத்து கொண்டு வாடா.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு அப்புறம் குட்டி புல்லாங்கால் லட்சுமண வாண்டியன் மாணவர் கருத்து கொள்ள முதலாவதாக. ஏ ஓடிடுற மஞ்சப்படிய ஏ விடு விட்டு விட்டு.
சீட்டா வர்றது வந்து மறைச்சிருச்சு. ஏத்திரா
வரிசை கட்டலைன்னா அப்படி தான் இடிச்சு தான் செய்யும். அந்த கொடியை காட்டணுன்னா எல்லாம் வரிசையாக வரணும்.
லாங்கா இழுத்து விடுங்கடா, இழுத்து மாதிரி. போடு போடு போடு, விடு விடுடா. அவன் கொடியை வச்சுக்கிட்டு வந்துடுறேன். கொடியை ஓட்டுறவங்கள ஒருத்தன் வாங்குறேன், இதையா வாங்கிட்டு
ஓட்டு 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 ஓட்டு.
என்ன இவர் இப்பதான் போறாரு? மாடு நல்லா பவரா இருக்கப்பா.
எரிஞ்சே வரல.
ஆ
போட்டுடா, எந்த மாடு போகாது.
மெதுவா மெதுவா மெதுவா. என்னடா நீ நடு ரோட்ல வந்து திருப்புறேன், திருப்புறதுக்கே இடம் இல்லாம.
மூணாம் மாடு தனியா, ரெண்டாவது மாடு தனியா, மூணாவது
இது எத்தனாவது போகுது? ஓட்டிக்க போ.
அரியநாச்சி அம்மன் யாப்பனூர்,
என் காலு ஒரு மாதிரி இருக்கு.
சிங்கத்தாமிழர் சாயல்குடி. மைக்கடி போட்டோம், மைக்கடி போட்டோம், மைக்கடி போட்டோம். ஓட்டி வருகிற சாரதி யாப்பனூர் ராஜலிங்கம். இராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த கால உறப்பு நலச்சங்க மாவட்ட செய்தி தொடர்பாளர். நாம பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக மகமாயம்மன் துணை உத்தரவாண்டியத்தேவர் ஆப்பனூர் மூன்றாவதாக. நான்காவதாக சாமியார் வட்டி செல்லப்பள்ளி அம்மன் உத்தரவாண்டியத்தேவர் ஆப்பனூர் அரசன் துணை. கடுமையான போராட்டம். இரண்டாவது ஓட்டப்பட்டிருக்கிறது. மாவட்ட செய்தி தொடர்பாளர் இணைந்து மகமாய் அம்மன் துணை உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர் சுக்கையண்ணா செந்தில்பாண்டிய தலைவர் நான்காவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு இராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் ஓட்டிக்கு பெருமையை சேர்த்திடா சேத்துமண வாண்டியன் மாணவர் கருதல் குளம் அபுரம்பட்டி பூலாங்கல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியா துணை சாரதி ரோப் சேதுபதி என்ற ரோப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டி அரிநாத்தி அமர்ந்தனை ஆப்பனூர் சிங்கசாமியில சாயல்குடி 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 ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர் அரசன் சமாசுராய் சாமியார் வட்டி செல்லப்பாண்டிய சிவகங்கை மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மகமாயம்மன் துணை வேலினா செந்தூர் பாண்டிய தலைவர் நான்காவதாக.
எரி எரி எரியா மாட்டு அடக்குது.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா மறவர் காசல் லட்சுமண பாண்டியனா ராஜலிங்கமா லட்சுமண பாண்டியனா மறவர் கருதல் குலமா நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழர் சாயல் குடியா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி காயில முடிச்சாருப்பா, ஓட்டாளி காயில முடிச்சாரு. மொத மாடு மொத மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சேதுபதி மன்னனின் போட்டிக்கு பெருமையை சேர்த்திட்ட லட்சுமண பாண்டியன் மாணவர் கருதல் குலம் விருதுநகர் மாவட்டம் அமராவதி கூழாங்கல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி சேதுபதி.
மொத மாட்டை விடு, மொத மாட்டை சைடில் விடு, போட்டு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. ஓட்டு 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 ஓட்டு.
நாங்க பார்த்த வரைக்கும் இரண்டாவதாக சிங்கத்தமிழர் சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஓட்டி வருகிற சாரதி மாணவர் உரிமையாளர் ஆப்பனூர் ராஜலிங்கம் துணை சாரதி விநாயகா. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது மாடு அரசு சமாஜ சிவகங்கை மாவட்டம் சாமியார் வட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர். நான்காவதாக மகமையம்மன் துணை செந்தில்பாண்டியன் தலைவர் உத்தரவாண்டியத்தவர் ஆப்பனூர். மூணாவது நாளாக உள்ளூர் வாழ் வந்திருக்கிறேன். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது மாடு சேத்துமலா பாண்டியன் மாணவர் கருத்தரத்தில் அப்ராகுட்டி பூலாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் நெத்துமண பாண்டியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டியா அருணாச்சி அம்மன் சிங்கசாமியில சாயல்குடியா. இல்லனே அப்படியே போய் பின்னாடி அதானே வருது. கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே முடிந்ததற்கு இராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் ஓட்டுக்கு பெருமையை சேர்த்தினார். சேத்துமண பாண்டியன் மாணவர் கருத்தல் குளம் அப்ராகுட்டி மூலாங்கல் முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி ரோட்பேந்து சேதுபதியா.
மொத மாட்டை பிடிக்காத.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முகிலா நீராவி புதுப்பட்டி சிங்கசாமியில
ஓட்டு மொத மாட்டை போட்டு.
பின்னாடியே
அரைநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். நூற்றி வருகிற சாரதி மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆப்பனூர் ராஜலிங்கம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மேரியநாத் உத்தரபாண்டிய தலைவர் உத்தரவாண்டிய தலைவர் ஆப்பனூர் மூன்றாவதாக. நான்காவதாக அரசு கமல்துறை சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியபுரம் உத்தரவாண்டிய தலைவர் ஆப்பனூர் நான்காவதாக. நாங்க பார்த்த வரைக்கும் இந்த தானே போடுங்க, மைக்கட்டு போடுங்க. தற்சமயம் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு விரும்பிய சேர்த்திக்கா லட்சுமண பாண்டியன் மறவர் கருதல் குலாம் அப்புறாக்குட்டி பூராங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் லட்சுமண பாண்டியன் துணை சாரதி சேதுபதியா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு முகிலா நீராவி புதுப்பட்டி சிங்கத்தமிழ சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். அண்ணே கோட்டை தாண்டி இப்படி பிடிக்கிறாள் பிடிக்கிறாள் கோட்டை தாண்டி இப்படி ஏன்னா மாட்டை அதுக்குள்ள கொண்டு அசோக்க கொஞ்சம் ஓரமிட்டு இப்பாட்டிக்கிற மிக்கிட்டு இப்பாட்டி அப்படின்னு பண்ணேன்.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டி. கோடு எங்கேயா இருக்கு?
இரண்டாவதாக முகிலா நீராவி புதுப்பட்டியா சிங்கத்தமிழ சாயல்குடி அரிநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர். இரண்டாவது சொல்லுங்க அவரை பாரு, அவன் அவனை நிக்க சொல்லு, பின்னாடி மாடு அவனை நிக்க சொல்லு. டேய் டேய் பின்னாடி மாடு வருது இல்ல கொடிய தாண்டா கயிறு விடுங்க. பல ஊர் பந்தயம் அண்ணே சொல்றது இல்லையா, கொடிக்கு முன்னாடி ஓடி வரதா? இரண்டாவது பரிசை தட்டி மாதானத்தம்மன் ஏ பார்வனதலாம் நாலாவது மாமாயம்மன் துணை திருப்பாண்டிய தலைவர் உத்தரவு ஆப்பணும். மூன்றாவது அரசு கமால் துணை சாமியார் பற்றி செல்லப்பாண்டியங்களும் உத்தரவாதி.